வாழ்க வளமுடன். சிரசாசனம் அப்படின்றத தொடர்ச்சியாக ஒரு ஆறு நிமிஷத்துக்கு மேலே தொண்ணூறு நாட்கள் நீடித்து செய்யும்போது இந்த தலைமுடியோட ஆரோக்கியத்தையும் அடர்த்தியையும் மேம்படுத்திக்க முடியுதா, இல்லை இருக்கக்கூடிய இதே நிலையில நாச்சும் தக்க வச்சுக்க முடியுதா அப்படின்னு செல்ஃபாக பரிசோதனை ஓட்டம் அப்படின்றதுல ஆறு நாள் வீடியோ பார்த்துருப்பீங்க. இது ஏழு எட்டு ஒன்பது இந்த மூன்று நாட்களுக்கான அந்த பயிற்சி செய்யக்கூடிய வீடியோவும் அதில் எடுத்துக்கிட்ட உணவு, அந்த மூணு நாளைக்கு நான் வந்து எந்த மாதிரியான உணவை எடுத்துக்கிட்டேன் அப்படின்ற ஒரு பகிர்தலையும் தான் இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்க இருக்கீங்க. இந்த அனுபவம் ஏதோ ஒரு வகையில் நீங்கள் செய்யணுன்றதுக்காக கொடுக்கப்படுறதில்ல. நான் இது மாட்டம் செய்யும்போது எனக்கு என்ன அனுபவம் கிடச்சிச்சு, சப்போஸ் நம்மளுடைய சுய பரிசோதனை மூலமாக நம்மளுடைய முயற்சி மூலமாக நம்மளுடைய ஆரோக்கியத்தை, அதுவும் இந்த முடியெல்லாம் கொட்டுச்சுன்னா திரும்ப முளைக்கவே வைக்க முடியலை, இல்லாட்டினா அதுக்கு பலவிதமான சிகிச்சை முறைகளை எடுத்து அதுக்கு பல கோடி ரூபாக்களெல்லாம் செலவழிக்கக்கூடிய நிலையில் நம்மளால் அதை தக்க வச்சுக்க முடியுதா அப்படின்ற ஒரு நிலையை வந்து செய்யும்போது எந்த மாதிரியான ரிசல்ட்டு கிடச்சிச்சு அப்படின்றத எல்லாத்துக்கூடையும் பகிர்ந்துக்கணுங்கிறதுக்காக தான் இதை செய்கிற மாட்டம் இருந்தது அப்படின்னா அதுக்கு என்னெல்லாம் செய்யணும் அப்படின்றத ஃபஸ்ட்டு ஆறு நாள் வீடியோலேயே ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். இதுக்கான தகுந்த தகுதியோட அல்ல தகுதி உள்ளவர்களோட மேற்பார்வையில் இருந்து செய்யணுன்றதை இங்கேயும் ஒருக்கா ஞாபகப்படுத்திக்கிறேன். இப்போ இந்த ஆறு நாள் நான் எப்படி உணவு எடுத்துக்கிட்டேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ஃபஸ்ட்டு பார்த்தரலாம். ஃபஸ்ட்டு நாள் அந்த ஆறு நாளுக்கு அப்புறம் வரக்கூடிய ஏழாவது நாளோட காலை உணவு அப்படின்றது வந்து எனக்கு அறுபதாம் குருவை அரிசி அப்படின்றதுல கஞ்சி வச்சு எடுத்துக்கிட்டோம். சுண்டைக்கலையை வந்து தொக்கு வச்சு எடுத்துக்கிட்டது. இது ரெண்டையும் சாப்பிட்டு அந்த காலை உணவு அப்படின்றத முடிச்சாச்சு. அதுக்கு முன்னாடி வந்து தேங்காய் பால் ஒரு டம்ளர் குடிச்சிட்டேன். மதியம் அப்படின்றது ஒரு விசேஷத்தில் வந்து காளான் பிரியாணி பண்ணுவாங்கள்ல, அதை சாப்பிட்டாச்சு. அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு சேனக்கிழங்கு இப்படி வச்சுருந்தாங்க. இந்த மாட்டம் எளிமையான உணவு தான். ஸ்பெசிஃபிக்காக இந்த ட்ரீட்மெண்ட்டு இந்த சிகிச்சை அப்படின்றதுக்காக எக்ஸ்ட்ரா எந்த உணவும் எடுத்துக்கல. நார்மலாக இயல்பாக எப்பவும் போல் நாம் உணவு எடுத்துக்கும் போது இந்த பயிற்சியை மட்டும் சேர்த்து செஞ்சுக்கிட்டு வரும்போது அது தொடர்ச்சியாக பண்ணும்போது மாற்றங்கள் ஏற்படுத்த முடியுதா, இல்லை இருக்கக்கூடிய ஆரோக்கியத்தை தக்க வச்சுக்க முடியுதா அப்படின்ற ஒரு நிலையில தான் இந்த பயிற்சியவே நான் காலம் நகர்த்திட்டு வரேன். இந்த ஏழாவது நாள் அப்படின்றதுல இதுதான். அந்த விசேஷத்துக்கு போன இடத்துல செந்தட்டி அப்படின்ற ஒரு செடி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. லைட்டாக உடம்புல பட்டுருச்சு அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் பயங்கரமாக அரி பின்னி எடுத்துரும். குத்துறது போல் அது ஏதோ ஊடுருவி போகிறது போல் ஒரு மாட்டம் வலிக்க ஆரம்பிக்கும். அந்த செடி அங்கே இருந்தது. இப்போ ஆயுர்வேதத்துலலாம் நான் படிக்க போகிறேன்ல, அங்கே வந்து ஒரு சிகிச்சை முறை இருக்குது. இந்த அட்டைப்பூச்சியை எடுத்துட்டு சர்க்குலேஷன் ஆகாத அந்த இடங்கள்ல வந்து சின்னதாக பின்னை வச்சு குத்தி விட்டுட்டு அந்த அட்டைப்பூச்சியை கரெக்டாக க்ளீன் பண்ணி சரியான தேர்ந்தெடுக்கப்பட்ட அட்டைப்பூச்சிகளை வச்சு அந்த ரத்தத்தை உரிய விடுவாங்க. அட்டைப்பூச்சி கெட்ட ரத்தத்தை தான் உரியும். அப்படி உரியும் போது வலிகள் இருக்காது. வலி எடுத்துருச்சு அப்படின்னா நல்ல ரத்தத்தை உரியுதுன்னு அர்த்தம். அது ஒரு நாற்பது நிமிஷம் பர பக்கம் உரிய விடுவாங்க. வலிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா அந்த இந்துப்பு அல்லது இந்த மஞ்சத்தூளெல்லாம் அதில் லைட்டாக போட்டு பிச்சு எடுத்துருவாங்க.
அப்படி இல்லாட்டினா ஒவ்வொரு சமயம் அதுவே அந்த கெட்ட ரத்தம் உறிஞ்சி முடிச்சிருச்சுன்னா அதுவே விட்டுரும். அதுக்கப்புறம் அதை வந்து திரும்ப அந்த உறிஞ்சின ரத்தத்தெல்லாம் கக்க வச்சுட்டு திரும்ப க்ளீன் பண்ணி அடுத்த சிகிச்சைக்காக ஒரு ஆளுக்கு ஒரு அட்டைப்பூச்சி தான் வச்சுருப்பாங்க. எத்தனையோ நாள் வந்து கனெக்ட் பண்ணி இந்த சிகிச்சையை கொடுப்பாங்க. இன்னொரு இடத்துல அந்த ஹேர் முடி அதிகமாக முளைக்கணும் அப்படின்றதுக்காக அந்த சின்ன சின்னதாக உருட்டுவாங்க ஊசி மாட்டம் இருந்துட்டு, அது என்ன சிகிச்சைன்னு தெரில. இப்போ இது மாட்டம் இருக்கும்போது இந்த செடியை பார்க்கும்போது பேசாமல் அப்பி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா இந்த பக்கட்டும் இந்த பக்கட்டும் வச்சேன். ஒரு இரும இருபது நிமிஷத்துக்கு பின்னி பெடல் எடுத்துச்சு. ஃபஸ்ட்டு அஞ்சு நிமிஷம் வந்து பயங்கரமாக ஏதோ பல ஊசிகள் உள்ளே இறங்குறது போல் ஒரு ஃபீல் ஆச்சு. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படிங்கிறதுல பயங்கரமாக அரிச்சிச்சு. நான் கண்ணை மூடிட்டு அமைதியாக ப்ரீத்திங்கில் கான்சன்ட்ரேட் பண்ணிவிட்டு உட்காந்துருந்தேன். அடுத்து லாஸ்ட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படிங்கிறது லைட்டாக மைல்டாக தலைவலி இருக்கும்ல, அது போல தான் இருந்துச்சு அந்த இலையை அப்புனதுனால. அதுக்கப்புறம் அவ்வளோதான், நார்மலுக்கு வந்தாச்சு. அன்னைக்கான உணவு முறை அதுதான். இதுக்காக நம்ம சிகிச்சை அப்படின்னு சொல்லிட்டு பல இடங்கள்ல எடுக்கிறாங்களே, நமக்கு இயற்கையாக ஒன்று இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நானாக எடுத்துக்கிட்ட ஒன்று அது. இதுக்கிடையில கொஞ்சோண்டு வெண்ணெய் சாப்பிட்டேன்னு நினைக்கிறேன். சாயங்கால டைம் சும்மா ஒரு உருண்டை கைப்பிடி அளவுக்கு வெண்ணெய் கடைஞ்சி எடுப்பாங்களே அதை சாப்பிட்டேன். அடுத்து எட்டாவது நாளுக்கான காலை உணவு அப்படின்றது எப்பவும் போல் இந்த அரிசி கஞ்சி, சுண்டல் தொக்கு வச்சு கொஞ்சோண்டு துவையல் வச்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. மதியானம் அப்படின்றதுல சாம்பார் சாதம் எடுத்துக்கிட்டோம். சாம்பார் சாதமும் இந்த த தக்காளி வச்சு சூப் வைப்பாங்களே அதுதான் நான் அதிகமாக ஊற்றி சாப்பிட்டுட்டேன். அதோட அன்னையான உணவு அப்படின்றது கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நைட்டு வந்து பசிச்சதுனால ஒரு ஆறு இட்லி மட்டும் சாப்பிட்டுட்டேன். கடையில் வாங்கிட்டு வந்து இந்த வீட்டு இட்லி சுடுவாங்களே, மெஸ் இட்லி, அது மட்டும் சாப்பிட்டாச்சு. அன்றைக்கி மூணு நேரம் சாப்பாடு அப்படின்றது ஓடிச்சு. இதுக்கிடையில் வந்து வேறு எதுவும் சாப்பிடல, எக்ஸ்ட்ரா வேறு எந்த ட்ரீட்மெண்ட்டும் எடுக்கலை. தலைகீழாக இந்த ரெண்டு நாளுமே ஆறு நிமிஷத்துக்கு மேலே காலையில் எழுந்திரிச்சோன்னு என்னாச்சு, வெறும் வயிற்றுல தான் தலைகீழாக நிற்கிற அந்த பயிற்சியை செய்வேன் சிரசாசனத்தை. ஸோ அதை காலையில் வெள்ளனமாகவே முடிச்சாச்சு. திரும்ப ஒன்பதாவது நாள் காலையில் அதே போலவே எழுந்திரிச்சோன்னே சிக்ஸ் மினிட்ஸ் வந்து சிரசாசனம் முடிச்சுட்டு வெளியில் போயிட்டு அங்கிட்டு இங்கிட்டு வேலைகளை பார்த்துட்டு வந்தோடனே ஒரு டம்ளர் பால் குடித்தாச்சு. காலையில் எப்பவும் போல் அந்த கஞ்சி ப்ளஸ் பட்டாணி எடுத்துக்கிட்டாச்சு. ஏன்னா சுண்டல் ரெண்டு நாள், அடுத்த நாள் வந்து பட்டாணி அதே போல் தொக்கு பண்ணி வச்சுருந்தது, அந்த சாந்து மாட்டம் வச்சுருப்பாங்களே பட்டாணி சாந்து, இந்த கடையிலலாம் எடுத்து சாப்பிடுவாங்களே அது போல் இருந்ததை சாப்பிட்டு முடிச்சாச்சு. மதியானம் அப்படின்றதுக்கு வந்து சாம்பார் சாதம் அப்படின்றத சாப்பிட்டு முடிச்சாச்சு. முடிச்சுட்டு தான் இந்த வீடியோ. இதுக்கு இடையில வேறு எதுவுமே ஸ்பெஷலாக ட்ரீட்மெண்ட்டுக்காகவோ இல்லை எக்ஸ்ட்ரா பூஸ்டிக்காகவோ உணவு எடுத்துக்கலை. இந்த மூணு நாள் உணவு அப்படின்றது இதுதான். இந்த மூணு நாளுமே சிரசாசனம் அப்படின்றது சிக்ஸ் மினிட்ஸ்க்கு மேலே கம்ப்ளீட்டும் பண்ணியாச்சு. இந்த ஒன்பது நாள் அப்படின்ற ஒரு நிலையிலேயே பழைய நிலையில் இருந்த இதுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் லைட்டாக மைல்டாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட் எனக்கு தெரியுது. கொஞ்சம் முடியோட அந்த டென்சிட்டின்னு சொல்லுவாங்க, அந்த கெட்டித்தன்மை அப்படின்றது பூனை முடி மாட்டம் இருக்கிறது கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறது போல் ஒரு ஃபீல் ஆகுது. பட் இது ஒன்பது நாள் தான் ஆயிருக்கு. இன்னும் நமக்கு வந்து எண்பத்தோரு நாள் பாக்கி இருக்குது.
தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது எந்த நிலைக்கு நம்மளால் இந்த முடியோட ஆரோக்கியம், அடர்த்தி அப்படின்றத நகர்த்தி கொண்டு போக முடியுது அப்படின்ற ஒரு விஷயத்த பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்படி தலைகீழாக நிற்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் வந்திருக்கா? கொஞ்சம் தலை சுத்தல் இல்லாட்டினா இயல்பான வாழ்க்கை நிலை அப்படின்றதுல வந்து ஏதாவது டிஸ்டர்ப் ஏற்பட்டிருக்கா? தலைவலி ஏது வந்திருக்கா? ஏதாவது ஒரு வேலைகள் செய்யும்போது கூர்ந்து கவனிக்கும் போது ஏதாவது மாற்றங்கள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது. நான் காலங்காலமாக எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்தே எக்ஸசைஸ் கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருப்பேன். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து யோகாவும் ரெகுலராக பண்ணிட்டு வருவேன். இப்போ சிகிச்சைக்காக ஒரு மூணு மூச்சு அல்லது பத்து மூச்சு வரைக்கும் நின்ன ஒரு பயிற்சியை ஒரு சிக்ஸ் மினிட்ஸ்க்கு வந்து அதிகப்படுத்தியிருக்கு. அதுவும் இந்த சிகிச்சையை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்றதுனால, அதனால் அதுக்கான தகுதி உடலும் மனமும் அதுக்கு தகுதிப்பட்ட நிலையில் வச்சுருந்ததுனால என்னால் இதை கண்டினியூ பண்ண முடியுது. எடுத்தோன்னே சிரசாசனம் அப்படின்றத யாரும் கண்டினியூ பண்ணக்கூடாது. ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு உடலையும் மனதையும் சில பயிற்சிகளை செஞ்சு பக்குவப்படுத்திட்டு அதுக்கப்புறம் தான் இந்த சிரசாசனம் அப்படின்றத வந்து நம்ம கையாள முடியும். ஸோ அதையும் இங்கே வந்து ஒரு தடவை ஞாபகப்படுத்திக்கிறேன். இந் இதுக்கான ரிசல்ட் அப்படின்றது தொண்ணூறாவது நாள் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோ பார்க்கும்போது கூட நீங்கள் போய் பார்க்க முடியும். ஏன்னா ஒவ்வொரு நாளும் வீடியோவை நான் அப்லோட் செய்யலை, ஒவ்வொரு நாளும் வீடியோவை எடுத்துட்டு ஸ்கெடியூலில் தான் போட்டிருக்கேன். ஒரே நாளில் தான் ஃபஸ்ட்டு நாளுக்கான வீடியோவும் தொண்ணூறாவது நாளுக்கான வீடியோவும் வந்திருக்கும். ஸோ நீங்கள் எந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றது எனக்கு தெரியாது. எந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்திருந்தாலும் இந்த சிகிச்சை முறைக்கான ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத இதோட பிளேலிஸ்ட்டில் போயிட்டு நீங்கள் தொண்ணூறாவது நாள் முடிச்சதுக்கப்புறம் ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க.